Hi friends, welcome to my channel Priya Nivya. இது குழந்தைக்கு உண்டான ப்ராடக்ட் தான் Himalaya bonnisan. Himalaya company போனியாக வளர்கிறதுக்கும் ஹெல்த்தியாக வளர்கிறதுக்காகவும் கொடுக்குறோம். டாக்டர்ஸ் வந்துட்டு எழுதி தருவாங்க ஸ்டார்டிங் மந்த்லாம். இதோட எம்ஆர்பி வந்துட்டு 70 ருபீஸ் வரும். எக்ஸ்பைரி போட்டிருப்பாங்க, செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எதுக்காக கொடுக்கறது அப்படின்னு கூடி போட்டிருப்பாங்க. டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், ஜீரண ப்ராப்ளம், கோலிக் பெயின், கேஸ், அதாவது வாயு பிரச்சனைக்கு, மலச்சிக்கல் ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் கொடுக்கறது தான் இது. வயிற்று கடுப்பு அது மாதிரி இருக்கிற வயிறு சம்மந்தமான பிரச்சனைக்கெல்லாம் இது கொடுக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறமா கொடுக்கணும். ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ எம்எல் கொடுக்கணும்னு இதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ கொடுக்கலாம்.
இது ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 3 டைம் கொடுக்கணும்.
3 தடவை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போல்லாம் குழந்த வந்துட்டு வயிறு சம்மந்தமாக ஏதாவது அழுகுது அப்படிங்கும் போதும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஹேபிட்டாகவும் பழக்கக்கூடாது. இது வேறு ஒன்றும் இல்லை, வெறும் சர்க்கரை தண்ணி தான். அந்த முதல்லலாம் உட்வார்ட்ஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, கிரிப் வாட்டர்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் கம்பெனி வந்துட்டு ஹிமாலயா, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் புதுசாக வாங்குகிற நம்மளுக்கே இது எதுக்காக தரோம் அப்படிங்கிறது தெரியாது. இந்த மருந்து எழுதி தந்துடுவாங்க, இது கொடுங்க, 3 நாளைக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்கில் 1 மந்த்து பேபிஸ்க்கெல்லாம் டாக்டர் சஜஷன் படி கொடுங்க. அதுக்கப்புறம் இருக்கிற பேபிஸ் வந்துட்டு நம்ம நார்மலாக கொடுக்கலாம். டாக்டர்ஸ் கிட்டே கேட்கணுன்னு இல்லை, நம்மளே கொடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு ஹேபிட்டாக கொடுக்காதீங்க. வயிறு வலி அந்த மாதிரி வரும்போது மட்டும் கொடுங்க. இதோட கலர் வந்துட்டு இந்த மாதிரி லைட் ஆரஞ்சில் தான் இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது தண்ணியில் சர்க்கரை கலந்து கொடுத்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். பாப்பாவுக்கு 2.25 வயசுங்கிறனால அவங்க வயசுக்கு வந்து 10 ml கொடுக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நான் 10 ml அளந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.